வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் பதினாறு, வழி. குணா ஊர் முழுக்கவும் மனைவியை தேடி அலைந்தான். ஆனால் அவள் எங்கே தேடியும் கிடைக்கவில்லை. சோர்ந்து களைத்து அவன் ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு திரும்ப கதவு திறந்திருந்தது. மகள் வாசலில் விளையாடி கொண்டிருந்தாள். நிகா செல்லம் என்று மகளை ஓடிச் சென்று அவன் அணைத்து கொள்ள, போப்பா நான் உன்கிட்ட பேச மாட்டேன் என்று தள்ளிவிட்டாள். அப்பா தெரியாம பண்ணிட்டேன். நீ ஒன்றும் தெரியாம பண்ணல, தெரிஞ்சுதான் அம்மாவை அடிச்ச, நான் பார்த்தேன், அம்மா நெத்தியெல்லாம் ரத்தம் என்று மகள் சொன்னதை கேட்டவன் முகம் சுண்டிவிட்டது. அப்போது நிகா சாப்பிடவா என்று உள்ளிருந்து ஈஸ்வரியின் அழைப்பு கேட்டது. வரேன்மா என்று அவன் பிடியை உதறிவிட்டு நிகா உள்ளே ஓடினாள். அவன் மெதுவாக உள்ளே எட்டி பார்த்தான். ஈஸ்வரி பொட்டலத்தில் இருந்த இட்லியை பிரித்து மகளுக்கு தட்டில் வைத்து சாம்பாரை ஊற்றினாள். நீ சாப்பிடலையாமா? மாத்திரை போட்டுட்டு வரேன் கண்ணு என்று மாத்திரையை அட்டையிலிருந்து பிரித்து விழுங்கும் போது குணா வெளியே நிற்பதைக் கண்டாள். ஒரு நொடிதான் அவள் பார்வை அவன் மீது நிலைத்தது. அதன் பிறகு அவனை அவள் கண்டுகொள்ளவே இல்லை. சாப்பிட்டு முடித்து தட்டுகளை கழுவி வைத்தாள். மீண்டும் சில மாத்திரைகளை எடுத்து விழுங்கினாள். அவள் நெற்றியிலிருந்த கட்டை பார்த்த குணாவின் மனம் குற்ற உணர்வில் குறுகியது. எப்போதும் இல்லாமல் பார்க்க மிக மிக சோர்வாக தெரிந்த மனைவியின் முகத்தை கவலையுடன் நோக்கினான். மன்னிப்பு கேட்க எண்ணி ஈஸ்வரி என்று அழைத்தான். அவனை அவள் நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. இன்னொரு பொட்டலம் உள்ள இருக்கு என்று சொல்லிவிட்டு சென்று படுக்கையில் சாய்ந்தவள், போதும் போதும் டிவி பார்த்தது, வந்து படு என்று மகளையும் அழைத்தாள். மா இன்னும் கொஞ்ச நேரம். அம்மாவால முடியல தங்கம், உடம்பெல்லாம் வலிக்குது என்றதும் அடுத்த வார்த்தை பேசாமல் டிவியை அணைத்து விட்டு சென்று நிகாவும் படுத்து விட்டாள். குணா அப்படியே சிலையாக நின்றான். அவள் கோபப்படவில்லை, திட்டவில்லை. அவன் எதிர்பார்த்த எந்த உணர்ச்சியும் காட்டவில்லை. என்ன செய்வதென்று புரியாமல் அவனும் பாயை போட்டு படுத்து கொண்டான். அடுத்த நாள் காலை எப்போதும் போல விடியற்காலை எழுந்து கொண்டாள். முன்பு போல அவளால் பரபரப்பாக இயங்க முடியவில்லை. அடித்து போட்டது போன்ற வலி. யாராவது உதவிக்கு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று ஏக்கமாக இருந்தது. பிறந்த வீட்டிற்கு செல்லலாம், அம்மா ஒத்தாசையாக இருப்பார். கூடவே ஏன் வந்த, எதுக்கு வந்த என்ற ஆயிரம் கேள்விகளும் வரும். போதா குறைக்கு நெற்றியில் இருக்கும் காயத்திற்கு வேறு பதில் சொல்ல வேண்டும், அறிவுரைகள் கேட்க வேண்டும். இதற்கு அமைதியாக இங்கேயே படுத்து கிடக்கலாம். செய்ய முடிந்த வேலைகளை செய்யலாம். மெதுவாக வேலைகளை தொடங்கினாள். மகளை பள்ளிக்கு அனுப்பினாள். பாலை கறந்து மாட்டுக் கொட்டகையை சுத்தம் செய்து என்று வேலைகள் பாட்டுக்கு நிற்காமல் தொடர்ந்தன. போதா குறைக்கு ஏன் நேத்து கடையை திறக்கல என்று கேட்டுக்கொண்டு வந்த அக்கம் பக்கத்தினர் அவள் நெற்றி காயத்தை பார்த்து என்ன நடந்தது, ஏது நடந்துச்சு என்று ஆர்வமாக கதை கேட்க இறங்கிவிட்டனர். அவர்களையெல்லாம் சமாளித்து ஒரு வழியாக துரத்திவிட்டு படுக்கையில் சரிந்து கண்களை மூட, ஈஸ்வரி என்று குணா மெல்ல அவள் தோளை தொட்டான். அவள் அசையவே இல்லை. என்னை மன்னிச்சிடு ஈஸ்வரி, நான் அப்படி நடந்துன்னு இருக்கக்கூடாது. கண்ணு மண்ணி தெரியாம குடிச்சிட்டு வந்து தெரியல, எனக்கே நான் என்ன பண்ணேன்னு ஒன்றும் தெரியல என்று கண்ணீர் விட்டு அழுதான். அவள் திரும்பி முறைக்க என்ன சொல்லப் போகிறாளோ என்று திகிலாக பார்த்தான். ஆனால் அவள் சாதாரணமாக, சரி மன்னிச்சிட்டேன், போய் வேற வேலை இருந்தா பாரு என்றாள். ஈஸ்வரி, யோ போயா, என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடு என்று திரும்பி படுத்து கண்களை மூடிக்கொண்டாள். அவளுக்கு அப்போதைக்கு தேவையாக இருந்தது அமைதியான உறக்கம். தேவையில்லாமல் அவனிடம் விவாதம் செய்து அந்த கொஞ்ச நஞ்ச அமைதியையும் அவள் கெடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஓரிரு வாரங்களில் அவள் உடல் தேறிவிட பழைய மாதிரி வீட்டுப் பணிகளை செய்தாள். ஒருவாறு எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிய போதும் குணாவிற்கும் அவளுக்கும் இடையிலான உறவும் மட்டும் பழையபடி மாறவில்லை. மன்னித்து விட்டதாக அவள் சொன்னாலும் முன்பு போல அவனிடம் சகஜமாக பேசுவதில்லை. திட்டவோ சண்டை போடவோ என்று எதுவும் இல்லை. அதுதான் குணாவை இன்னும் அதிகமாக குத்தியது. அவளின் அந்த விலகலை தாண்டி அவனால் அவளிடம் பேசவும் முடியவில்லை, நெருங்கவும் முடியவில்லை. ஐந்து மாதங்கள் கழிந்தன. அந்த ஆண்டிற்கான சிறந்த மாணவி என்கிற பரிசை நிகாவள்ளி வாங்கியிருந்தாள். ஈஸ்வரிக்கு அப்படி ஒரு பெருமை. அந்த சந்தோஷத்துடன் இனிப்பு எல்லாம் வாங்கி கொண்டு அவர்கள் வீட்டிற்கு திரும்பினர். வாசலில் ஈஸ்வரியின் அம்மா கனகவள்ளி காத்திருந்தார். அம்மா, நீ எப்ப வந்த? வரப்போறதா ஒரு ஃபோன் கூட பண்ணல என்று ஈஸ்வரி பூட்டை திறந்து கொண்டே கேட்க, தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு என்றார். அதற்குள் நிகா, ஆயா இங்க பாரேன் என்று தான் வாங்கிய பரிசை காட்டினாள். பரவாயில்லையே என்று பேத்தியின் கன்னத்தை வழித்து முத்தமிட்டு என் தங்க புள்ள என்று கொஞ்சினார். பாரு ஆயா, கீழே என் பேரு வகுப்பெல்லாம் போட்டிருக்கு. அப்படியா என்று வியப்பாக வாங்கி பார்த்தார். ஆயா கிட்ட காட்டிட்டியா? இப்படி கொடு, நான் பத்திரமா எடுத்து வைக்கிறேன் என்று அந்த பரிசை வாங்கி அலமாரியில் வைக்க போக, மா என் ஃப்ரெண்டு மலர்கிட்ட காட்டிட்டு வரவா என்று கேட்டாள் நிகா. எடுத்துட்டு போயெல்லாம் காட்டக்கூடாது, வேணா உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து இங்கே காட்டு என்றதும் நிகா சரிம்மா என்று விட்டால் போதும் என்று ஓடிவிட்டாள். குணா யோகேஷின் வண்டி கண்ணாடியை உடைத்ததில் நிகாவிற்கும் மலர்விழிக்கும் இடையில் முட்டிக்கொண்டது. அதுவும் இருவரும் மாறி மாறி அடித்து கொண்டதாக பள்ளியிலிருந்து புகார் வந்தது. ரேகாவிற்கு அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று தெரியவில்லை. ஈஸ்வரிதான் அவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி மீண்டும் பேச வைத்தாள். அதன் பின்பு நிகா பக்கத்து வீட்டிற்கு சென்று விளையாடுவதும் மலர் இங்கே வந்து படிப்பதும் இயல்பாகி போனது. மகள் தொடர்ந்து மூன்று வருடங்களாக வாங்கிய பரிசுகளை வரிசையாக அடுக்கிய ஈஸ்வரியின் முகத்தில் பூரிப்பு. அதன் பின்பு அம்மாவிற்கு பாலை அடுப்பில் வைத்து டீ தூளை போட, ஈஸ்வரி என்றபடி கனகம் அருகே வந்து நின்றார். நீ போய் உட்காருமா, நான் போட்டுன்னு வரேன். இல்லை, ஒரு விஷயம் பேசணும். என்ன அது?
அது இல்லை, நீ தங்கச்சி சீமந்தத்துக்கும் வரல, இப்போ புள்ள பிறந்ததுக்கும் வந்து பார்க்கலன்னா என்று தயக்கமாக இழுத்தார். இப்போ அதை கேட்கத்தான் கிளம்பி வந்தியாக்கும்? அது இல்லை ஈஸ்வரி, இருந்திருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போதான் தங்கச்சிக்கு புள்ள பிறந்திருக்கு. அதுக்கு இல்லடி ஒரு எட்டு போய் மா, அந்த ஆள் தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் பேசி என் புருஷங்காரனை ஏற்றி விட்டுருக்கான். அது வரைக்கும் ஒழுங்கா இருந்த மனுஷன் திரும்பியும் குடிச்சிட்டு வந்து என்று கோபமாக தொடங்கிய ஈஸ்வரி அதற்கு மேல் பேசாமல் அப்படியே நிறுத்தி கொண்டாள். ஐந்து மாதம் கடந்து விட்டது. ஆனால் இன்னும் அந்த வலி பச்சைரணமாக அவள் நெஞ்சை கீறிக் கொண்டிருக்கிறது. அன்று நடந்த எதையும் மறக்க முடியவில்லை. முழு புள்ள கூட பெத்துக்கலாம், அரை புள்ள பெத்துக்க கூடாது என்று சொல்வார்கள். அந்த வார்த்தையின் வலிகளை அவள் உணர்வுபூர்வமாக உணர்ந்த தருணம் அது. வயிற்றிலிருந்த கருவை கலைத்து விட்டதை எண்ணி இப்போதும் அவளுக்கு குற்ற உணர்வு எல்லாம் இல்லை. ஆனால் அந்த வலி. கனகம் அப்போது பழைய விஷயத்தெல்லாம் பேசி என்னவா அப்போது, சும்மா ஒரு எட்டு நீயும் உன் வீட்டுக்காரரும் போய் குழந்தைய பார்த்துட்டு வந்துடுங்களேன் என்று கூற, முடியாதுமா, அந்த ஆளு மூஞ்சியில கூட நான் முழிக்க விரும்பல என்று திடமாக மறுத்தாள். அவர் உனக்கு தாய் மாமன், உங்க அப்பா போன பிறகு உனக்கு எல்லா நல்லதும் முன்னாடி நின்று செஞ்சது அந்த மனுஷன் தானே என்று சொல்ல ஈஸ்வரி படக்கென்று திரும்பினாள். எது, என் படிப்பை நிறுத்தி ஒரு குடிகாரனுக்கு என்ன கட்டி வச்சதைத்தான் நீ நல்லது செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாக்கும்? தப்பு தாண்டி, சரியா விசாரிக்காம உன்னை அவசரத்துல கட்டி வச்சிட்டோம், இன்னும் அதையே சொல்லிக்கிட்டு இருப்பியா? கஷ்டமோ நஷ்டமோ உன் வாழ்க்கையை நீ தான் சீர்படுத்திக்கணும். அதை விட்டு அடுத்தவங்கள சொல்லிக்கிட்டு இருந்தா? நான் யாரையும் குத்தம் சொல்லலை, என் கஷ்ட நஷ்டத்தை நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில தேவையில்லாம உங்க அண்ணனும் அவர் மகனும் வந்து குட்டையை குழப்பாம இருந்தா போதும். நீ அந்த பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி முன்னமே சொல்லியிருந்தா இம்புட்டு குழப்பமே நடந்திருக்காது என்று கனகம் சொன்ன நொடி ஈஸ்வரிக்கு தாறுமாறாக கோபம் ஏறியது. பெத்த அம்மாவா நீலாம்? என் வாழ்க்கை நாசமா போனதுக்கு மொத காரணமே நீதான் என்று சமையல் மேடையை பிடித்து கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள். அதிர்ந்த கனகம் ஈஸ்வரி என்று தோளை தொட, அந்த ஆளு யாரு என்னன்னு கூட எனக்கு சரியா தெரியாது, ஆனா அவனை வச்சு என் வாழ்க்கையில ஏ குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்னு எனக்கு சத்தியமா புரியல. மத்தவங்களை விடு, பெத்த அம்மா நீ ஏன் என்ன நம்ப மாட்டேங்கிற? இப்பவும் உங்க அண்ணன் செஞ்சதுதான் நியாயம்னு பேசுறல நீ என்று ஆதங்கமாக சொல்லி கண்ணீர் வடித்தாள். இல்லை ஈஸ்வரி, உனக்கு தெரியாதுமா, அவங்க மட்டும் அன்னைக்கு வீட்டுக்கு வராம இருந்திருந்தா இன்னைக்கு என் வயித்துல ஒரு புள்ள இருந்திருக்கும். என்னடி சொல்ற? ஏ ஈஸ்வரி, என்னடி ஆச்சு சொல்லுடி என்று மகளை உலுக்கினார். என்னத்த சொல்ல, நான் மாசமா இருந்தேன். ஆசையா அந்த விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லலாம்னு இருந்தப்பதான் உங்க அண்ணனும் அவர் மவனும் தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விட்டு போனாங்க. இந்த ஆளும் அதை நம்பி குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சு, ஐயோ அடிச்சதுல பிள்ளைக்கு ஏதாச்சும்? அதெல்லாம் இல்லை, நான் தான் ஆஸ்பத்திரிக்கு போய் களைச்சிட்டேன் என்ற போது அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அடி பாவி, ஏண்டி இப்படி பண்ண? வயிற்றுல இருக்க பிள்ளை என்னடி பாவம் பண்ணுச்சு? தருதல அப்பங்காரனுக்கு பொறக்கிறதே பாவந்தாமா என்று சொல்ல கனகத்திற்கு தாங்கவில்லை. எப்படி ஒரு காரியத்தை செஞ்சு வச்சிருக்க என்று அவர் கண்டனமாக சொல்லும் போது வெளியே ஏதோ சத்தம் கேட்டது. ஈஸ்வரி எட்டி பார்க்கவும் வாசலில் குணா செருப்பை கழற்றி கொண்டிருந்தான். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனை கலக்கத்துடன் நோக்க, எப்ப வந்தீங்க த என்று சாதாரணமாக விசாரித்துக் கொண்டே உள்ளே வந்தான்.
கனகத்திற்கு பேச்சே வரவில்லை. அவர் பதற்றமாக மகளை பார்க்க அவள் கண்காட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அவரும் சுதாரித்து கொண்டு அவன் விசாரிப்பிற்கு பதில் கூறினார். ஈஸ்வரி டீயை வடிகட்டி எடுத்து வந்து அம்மாவிடம் கொடுத்தாள். கணவனுக்கு எடுத்து வந்த டம்ளரை ஓரமாக வைத்தாள். அவர்கள் இருவரின் முகங்களில் தெரிந்த இறுக்கத்தை கவனித்த கனகத்திற்கு அங்கே இருக்க முடியவில்லை. நெருப்பின் மீது நிற்பது போலிருந்தது. சின்னவ தனியா இருப்பா, நான் புறப்படுறேன் ஈஸ்வரி என்று அவர் அவசரமாக அந்த தேநீரை குடித்துவிட்டு எழுந்து கொள்ள, அம்மா சாப்பிட்டு போமா என்றாள். இல்லை வேணாம், அப்புறம் பஸ்ஸு கிடைக்காது, நான் கிளம்புறேன், வரேன் மாப்பிள்ள என்று குணாவிடமும் சொல்லிவிட்டு அவர் வாயிலை தாண்டினார். அம்மாவை வழி அனுப்ப வந்த ஈஸ்வரி, ஏதோ கோபத்துல பேசிட்டேன், மனசுல வச்சுக்காத என்று கையுடன் எடுத்து வந்த பர்சில், இந்தா அணுவுக்கு ஃபீஸ் கட்டிடு, போன வாரமே என்கிட்ட சொல்லுச்சு என்று நீட்டினாள். கனகம் மகளை உற்று பார்த்தாள். தெரியாம பேசிட்டேன், தப்புதான், இந்தா பிடி, அணுவை சீக்கிரம் ஃபீஸ் கட்ட சொல்லு என்று கட்டாயப்படுத்தி பணத்தை கையில் வைத்து அழுத்தினார். அவள் கண்களில் நீர் திரண்டது. அம்மா அழாதம்மா என்று அவரை அணைத்து ஆறுதல் படுத்தி அனுப்பியவள் வீட்டிற்குள் வந்து இரவு சமையலுக்கு அரிசியை அளந்து போட்டுக் கொண்டிருந்தாள். புள்ள உண்டான விஷயத்தையும் சொல்லல, களைச்ச விஷயத்தையும் சொல்லல என்று குணா கேட்க அவள் திகிலுடன் திரும்பினாள். இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல நீ, என்ன நெஞ்சழுத்தண்டி உனக்கு என்று குணாவின் குரல் கர்ஜனையாக ஒலிக்க அவள் முகமும் இறுகியது. சொல்லியிருந்தா என்னையா பண்ணியிருப்ப? ஆ என்ன பண்ணியிருப்ப? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், அன்னைக்கு நீ அடிச்சதால என் வயிற்றுல இருந்த கரு கலைஞ்சிருந்தா என்கிற கேள்விக்கு அவனால் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அவன் பார்வை கூர்மையாக மாற, என்ன கோபம் வருதா, போ போய் ஏத்தின்னு வந்து என்னை அடி, மிஞ்சி மிஞ்சி போனா உன்னால வேற என்ன செய்ய முடியும் என்று சொல்லவும் அவன் கோபம் அதிகமானது. அந்த சமயம் பார்த்து நிகா பதறி துடித்து வீட்டிற்கு ஓடி வந்தாள். மா மலரு அம்மாக்கு என்று மகள் தன் வாக்கியத்தை முடிப்பதற்குள் ஈஸ்வரிக்கு ஏதோ தப்பாக நடந்திருக்கிறது என்று புரிந்துவிட்டது. அவள் உடனடியாக அவர்கள் வீட்டிற்கு விரைந்தாள். தொடரும்.